ஒவ்வொரு வருஷமும் நாம ஆங்கில புத்தாண்டாகட்டும் தமிழ் புத்தாண்டாகட்டும் எதுவா இருந்தாலும் பிறக்க போகும் புது வருஷம் நமக்கு சூப்பரா இருக்கணும்னு நினைப்போம். இந்த வருஷத்துலயாவது நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், நாம நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடணும்னு நினைப்போம். நாளைக்கு நமக்கு ஜனவரி ஒண்ணு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. வரக்கூடிய ஆண்டு முழுக்க நமக்கு நல்லபடியா அமைய புத்தாண்டுடைய முதல் நாள்ல நாம சில விஷயங்கள் செய்யணும். இதனால இந்த புத்தாண்டு நமக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ நிலை இதெல்லாமே நிறைந்த ஒரு ஆண்டா இருக்கும். இந்த புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்தோடனே குளிச்சிருங்க. குளிக்கும் போது இந்த தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சள், கொஞ்சம் அளவு பால், இது மூணையும் கலந்து இந்த தண்ணீர்ல குளிக்கணும். இது எல்லாமே மகாலட்சுமியோட அம்சமா இருக்கிறதுனால நமக்கு இருக்கிற எதிர்மறை ஆற்றல் எல்லாமே குறைஞ்சு மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். அன்னைக்கு வாசல்ல கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர் தெளிச்சு கோலம் போட்டு விட்டுருங்க. முதல் நாளே பூஜை அறை எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாள்ல காமாட்சி அம்மன் விளக்குல மஞ்சள் திரி போட்டு நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப கடாட்சத்தை கொடுக்கும். இந்த நாள்ல சில மங்களகரமான பொருட்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுனால இந்த ஆண்டு முழுக்க நமக்கு மங்களகரமா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள், மஞ்சள் கிழங்கா கூட வாங்கலாம். பூஜைக்கான மங்கள பொருட்கள் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை செஞ்சுக்கோங்க.